தமிழ் விவசாயி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எட்டையாபுரம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். 31/5/2025 சனிக்கிழமை ஆட்டு சந்தை. இருந்தாலும் இன்னைக்கு பக்ரீத் கடைசி வெள்ளாட்டு சந்தை. எட்டையாபுரம் ஆட்டு சந்தை இன்னைக்கு பயங்கர கூட்டமா இருக்கு. பயங்கரமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. பக்ரீத் வியாபாரம் பல கோடிக்கு நடந்துட்டு இருக்கு. வாங்க சந்தை குழம்பு சந்தை நிலவரத்தை பார்ப்போம்.
நாங்கள் தென்காசி மாவட்டம் வடகரையிலேருந்து வரோம். பக்ரீத்துக்காண்டி இந்த கிடாவை பிடிக்கிறக்காண்டி வந்தோம்.
இப்படி சிங்கம் மாதிரி தான் பிடிக்கணும் வந்தீங்களா?
ஆமாம், இந்த சிங்கம் மாதிரி பிடிக்கிறக்காண்டி இந்த கிடாவை பிடிக்கிறக்காண்டி வந்திருக்கோம்.
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா?
நினைச்ச மாதிரி கண்டிப்பாக அமைஞ்சிருச்சு.
ஆரம்ப விலை எவ்வளவு சொன்னாங்க இதுக்கு?
அதாவது 45 சொன்னாங்க, 35ன்னு முடிஞ்சிருக்கு. கறி மதிப்பு குறைஞ்சது ஒரு 40 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், தாண்டி தான் இருக்கும்.
அப்ப இவ்வளவு தாண்டிடும். பருங்கடா அவ்வளோத்தையும் பறக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், வடகரைக்கு ஃபுல்லாக பருங்கடா தான் வரும். ஆமாம், சின்னதெல்லாம் கிடையாது.
சின்னதெல்லாம் கிடையாது. பக்ரீத்னா என்ன நினைச்சு தெரியாது உங்களுக்கு?
பக்ரீத் வந்து எங்களுடைய நபி வழியில என்ன செஞ்சிருக்காங்களோ அந்த மாதிரி நாங்கள் செய்வோம். வந்து பக்ரீத் வந்து நாங்கள் மட்டும் கொண்டாடாம மாற்று மத சகோதரர்கள் சேர்ந்து எங்க கூட என்ன செய்வாங்க, இந்த பக்ரீத்தை கொண்டாடுவாங்க. இது வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது. அதாவது மாமிசம் வந்து எங்களுக்கு தனிப்பட்ட ஆள் கிடையாது. எங்களுடைய மாற்று மத சகோதரர்கள் ஒரு அன்பை பரிமாறதுக்காண்டி நாங்கள் இதை கொடுக்கோம்.
எவ்வளவு கடை வாங்கியிருக்கேன் இன்றைக்கு நீங்க உங்க வண்டியில?
இங்கே எங்கள் வண்டியில மட்டுமே 30 கடை பக்கத்தில் இருக்கு.
பட்ஜெட் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி உங்க இது பட்ஜெட் மொத்தம் இன்னைக்கு?
பட்ஜெட் மட்டுமே வடகரில் மட்டுமே ஒரு 2.5 கோடி ரூபா பக்கத்தில் இருக்கும். 2.5 கோடி 3 கோடி ரூபா பக்கத்தில் வந்திருக்கும்.
உண்மையிலையா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் எல்லாம் வடகரை கடை தான்.
கோடியை தாண்டிருமா?
சனிக்கிழமை பக்ரீத்து, ஒரு வேலை நல்ல வெள்ளிக்கிழமை இங்கே மார்க்கெட் இருக்கும்.
ஓ, கடைசியா வருவீங்க.
சந்தை இருக்கு, சந்தை இருக்கு.
சரி, இன்னும் வாங்காம இருப்பாங்களா அவங்களுக்கு அடுத்த வாரம் விலை குறையுமா கூடுமா? உங்க கணிப்பு, உங்க அனுபவம்.
அது வந்து கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, குறைறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா லாஸ்ட் நாளுங்கையில வந்து கொஞ்சம் டிமாண்ட். அடுத்த வாரம் சனிக்கிழமை பெருநாள். இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை வந்தோம்னா இருக்கும் இருக்காது, அவசரத்தில் கூட வாங்குவாங்க, குறைச்சும் கிடைக்கும்.
ஓ, கண்டிப்பா பிடிச்சே ஆகணும்.
பிடிச்சே ஆகணும். அது நமக்காண்டி செய்யல, இறைவனுக்காண்டி செய்தது. அது என்ன ரேட்டுனாலும் நம்ம வாங்கித்தான் ஆகணும். அதை.
குளத்தூர், புளியங்குளம் குளத்தூர்.
சரியான கிடாவெல்லாம் இருக்கு. வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
கொண்டு வந்து விற்க முடியல, விலை கிடைக்கல.
பெரிய பெரிய கிடாவெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
இது பச்சை குட்டி, 11 மாத்த குட்டி, 11 மாத்த குட்டி, பல் போடல,
உண்மையிலையா? காமிச்சே ஆகணுமா?
பல் போடாத குட்டி. 11 மாசம் இன்னும் பல் போட இன்னும் 3 மாசம் வேணும்.
என்ன ரகங்கள் இது?
இது மேல கிறந்த ரகம்பாங்க, பொட்டு குட்டி ரகம், எட்டையாபுரம்.
ஒரிஜினல் எட்டையாபுரம். எவ்வளவு சொல்றீங்க ஒவ்வொரு கிடா இன்றைக்கு?
இது ஒரு குட்டி 80,000 ரூபா.
உண்மையிலையா?
அது 1 லட்சம் நாள் போகும்.
அப்படியா? ஆட்டுக்கு வாங்கிட்டு போறாங்களா? பெரிய பெட்டு
ஆட்டுக்கு வாங்குறோம். இதோட தகப்பன் 1.25 லட்சம். இதோட தகப்பன் 1.25 லட்சம்.
4 பல்லு 2 பல்லு ஜம்முன்னு வருமா?
ரெண்டு பல்லு போட்டா இல்ல அடிபடி போட்டா ஒரு ஆள் நிக்க முடியாது, கொண்டு விட ஆளெல்லாம் பந்தயத்துக்குள்ள.
ஓ, பந்தயத்துக்கு ஜம்முன்னு இருக்கும்.
இங்க யாரும் கேட்கற மாதிரி இல்ல, 50 ரூபாய்க்கு கூட வர மாட்டாங்க. அதான் வீட்டுக்கு கொண்டு வரும்.
ஒரு கிடா 50,000 ரூபா கொடுப்பீங்க.
50 ரெண்டு இப்போ 1 லட்சம் கேட்டாலும் கொடுத்துருவேன்.
இனிமே என்ன பண்ணுவீங்க? அங்க வந்து வாங்கிக்கிற வாய்ப்பு இருக்கும்.
அது ஆட்டுக்காரங்க வந்துருவாங்க, தேடி வந்துருவாங்க. உங்களையும் போவோம். நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன் ஆட்டுக்காரங்களுக்கு, அதனால ஆட்டுக்காரங்களுக்கு வரும்.
அப்ப இது கூட தவப்பங்கடா எவ்வளவு ரேட் இவ்வளவு?
இது 1.25 வாங்கியிருக்காங்க தகப்பனை. இது ரகம் இங்க கிடையாது, ஒரு அதுக்கு கிடையாது.
இப்ப பக்ரீத் ஏன் பண்ணி கொண்டு வந்தீங்களோ?
நான் இன்னைக்கு
பந்தயத்துக்கு யாராவது கேட்பாங்கன்னு சொல்லி முட்டுக்கு
மதுரைக்காரங்க வந்தா தான் வாங்குவாங்க, இங்க உள்ளவங்க யாரும் வாங்க மாட்டாங்க.
முட்டுல பந்தயம் அடிக்குமா அண்ணாச்சி?
ஆடி கொன்னு ஓடும்.
அது தவப்புக்கு ஏதாவது பேர் உண்டா கிடக்கு அங்க கிடக்கு?
இது பொட்டுக்குட்டி, இந்த கருவா குட்டிம்பாங்க, செங்கரா குட்டி சொல்லி இந்த கலருக்கு தான் மதிப்பு.
இதான் பந்தயத்துக்கு நல்லா இருக்கும்.
இன்னும் வளர எவ்வளவு இல்லை, 80 கிலோவுக்கு வரும்.
அப்படியா?
சாதாரணமாக 40 கிலோ இருக்கு, 80 கிலோ வரும்.
அண்ணாச்சி இது ஆடா கிடாவா?
ஆடு கடாய் மாதிரி தான் ஆடு.
கிடா மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, கொடி ஆடு, கொடி ஆடு வறுக்கும் சந்தையிலே இதான்
அப்படியே லுக்கு. இதான் பருவட்டு ஆடு.
பருவட்டு. ஆமா, வளர்ப்புக்கு 2 மாச செனை தான்.
வளர்ப்புக்கு செனையா இருக்குமோ? நிற செனையா இருக்குமோ?
ஆமா, நம்ம கறி மதிப்புன்னு பார்த்தா 40 கிலோ வரும்.
கரிமை எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சியில? உண்மையிலையா?
உண்மையிலேயே 40 கிலோ வரும். என்னமாமா 40 தாண்டும்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
சொன்னா 30,000 சொன்னா 25,000க்கு முடிச்சிருக்கு.
25. ஒரு ஆடு 25,000 ரூபா.
25,000 ரூபா, கால் லட்சம்.
கொடியாடு அப்படி சொன்னாதான் மதிப்பு
ஆமா, கால் லட்சத்துக்கு வாங்கியிருக்கு ஆடு. இப்படி யார் ஒரு ஆடு வீட்டுல கட்டி போட்டாலும் குதிரை மாதிரி இருக்கும்.
இருக்கும். குட்டியை வந்து வாங்கிட்டு போவாங்க, சொன்ன விலைக்கு வாங்குவாங்க.
வந்து வாங்கிட்டு போவாங்க. ஆமா, யோசிக்க மாட்டாங்க,
2 மாசம் குட்டி 5000 6000 வித்து போடலாம்.
வித்து போடலாம்,
மக்கள் வளர்த்தா இப்படி ஆடுதான் வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
சும்மா வத்தலும் தொத்தலும் வளர்த்துட்டு லாபம் கிடையாதுண்ணா.
ஆமா, பல் சேர்ந்த ஆடு. பல்லு பாருங்க, வாங்க, பல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
சரி சரி இருக்கட்டும் இருக்கா. நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? ஆமா சூப்பரா இருக்க ரொம்ப.
ஆமா, பல்லு குறையே இல்லை.
நீ எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி?
இதை வச்சுக்கலாம், நம்ம மனசு எவ்வளவு இருக்கோ அதை வரைக்கும் வச்சுக்கலாம். நல்ல பொருள்.
ஒரிஜினல் எட்டையாபுரம் பொருள்.
கொடியாட்டிலே ரெட்டை குறுக்கு ஆடுன்னு சொல்லுவாங்க இதை வந்து.
ஆமா, முதுகு பயங்கரமா இருக்குல்ல நயம்.
குறுக்கு ரெட்டை குறுக்கு. குறுக்குல ஒரு சாந்தி சட்டியை வச்சோம்னா நின்னுக்கிறோம் அப்படியே.
ரோட்ல நடந்து போச்சுன்னா அப்படியே கம்பீரமா இருந்திருக்கிற. எட்டையாபுரத்துல ஆடு இப்படி இருக்கு.
சந்தையிலே மேலாடு இதுதான்.
இன்னைக்கு வந்தையில டாப்பு தான், இதுக்கு மேல இல்ல.
இதுதான்
இன்னைக்கு உள்ள இல்லைன்னா இந்த நேரத்துக்கு பயங்கர மதிப்புண்ணே.
நிறத்தாலையும் ஃபர்ஸ்ட். ம்.
மதுரை உத்தங்குடில இருந்து வந்துக்கிறோங்க. ஆமாம், இது பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
இது என்ன தேவைக்காக போகுது இது?
கிடா வந்து 40 ரூபா சொன்னாங்க. 35 ரூபாய்க்கு வாங்கினோம்.
எவ்வளவு?
35.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? எலும்பு கறி
எலும்புங்கறியும் 40 கிலோ வரும்.
40 கிலோ. தம்பி உயரத்தை காட்டுமா கிடா? எவ்வளவு உயரம் இருக்கு? ஐயா அப்பா சரியான உயரம் தான். உன் உயரத்துக்கு இருக்க. என்ன ரகம் என்னாச்சு இது கிடா?
கொடியாடு.
கொடியாடு எட்டையாபுரம் ரகம் ஒரிஜினல். எவ்வளவு அண்ணாச்சி? 36 ரூபா கொடுத்துடலாம் கடைசி விலையா. உயரம் பயங்கர உயரமா இருக்குன்னா. கோயில்பட்டி வியாபாரி. சரியான கிடா.
ஆமா ஆமா,
ஒரு வருஷம் கிடா தான். நயம். என்ன தேவைக்காக போகுது?
இது இப்போ குர்பானிக்கு வித்துருக்கு.
பக்ரீத். எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
ஆமா, இது ஆமா
வடகரையா? கிடா பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி 4 வார்த்தை.
26,000 சொன்னேன். 26,000 சொன்னேன்.
ஒரு கிடா
மாமாவுக்கு 19,800 கொடுத்துருக்கு.
20,000 ரூபா.
ஆமா,
அவங்களுக்கு லாபம் தானே, வாங்கினவங்களுக்கு லாபம் தானே.
அவங்களுக்கும் லாபம் தான், வளர்த்து கொண்டு வந்தா எனக்கு 10,500 லாபம் தான். ரெண்டு பேத்துக்கும் 10,000 லாபம் இருக்கும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி?
கறி மதிப்பு 25 விடாது, 25 மேலதான் இருக்கும், கீழே வராது.
அப்படியா 25 தாண்டிடுமா கண்டிப்பா. ரொம்ப உங்களை ஒரு தோரணையா இருக்கா?
ஆமா, நல்ல கை வளர்ப்பு கிடையாது.
இப்ப நான் 20,000 மதிப்பு காணுங்களா?
கூட வைக்கும். நேற்று கொண்டு வந்திருந்தா, நேற்று கொண்டு வர முடியல, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
சரி ஓகே, ரெண்டு பேரும் சந்தோஷம் தான்.
ஆமா.
சிவகாசியில இருந்தோம்.
சிவகாசி ஆடுன்னு ஆடு ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடு.
நீள ஓலம் ஜம்முன்னு இருக்கு. இப்படி நெஞ்சு எடுத்தா வேணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாண்ணே.
ஒரு ஆடு 30,000மா?
30,000 கொண்டோம்.
வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
இப்போ வாங்கிட்டு போகிற 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
மனசுக்கு பிடிச்சிட்டோம் அதனால கொண்டு போறீங்க.
மனது பிடிச்சி
ஆடு சென்னை ஆடு தானோ?
சென்னை ஆடு தான்.
வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் நாங்கள் 30 ஆடு வளர்ப்போம்.
அது எல்லாம் எப்படி இருக்கும்? உயரம் நீள வாழம்?
அதில் இதே மாதிரி தானே
அப்போ உங்களுக்கு குட்டி பிறந்துச்சுன்னா வித்து கொடுத்து முடியாது, பயங்கர டிமாண்டா இருக்கும்.
கொடுத்து முடியாது. ஆமாண்ணே.
3 மாசம் குட்டி எவ்வளோன்னு விற்பீங்க அண்ணாச்சி நீங்க விற்கிறது?
3 மாத குட்டி 5000 ரூபாய்க்கு.
5000 ரூபா. எப்படி இருக்கும் கிட்ட? நல்ல கிடா இருக்கா உயரம்?
இடாய் சரியான இடாய்,
நெஞ்சு உயரத்துக்கு இருக்கா?
இருக்குண்ணா.
ஒரு 10 ஆடு வளர்த்தா இதுல இருந்து வருமானம் எவ்வளவு கிடைக்கும் அண்ணாச்சி?
ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா வரும்.
2 லட்ச ரூபா இருக்கு. இப்படி வளர்க்கணும்.
ஆமாம்,
சும்மா கட்டை கட்டை வளர்த்தா ஆகாது.
ஆகாது, அப்படிதான்.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு வளர்த்தா 10 ஆடு வளர்த்தா வருஷத்துக்கு 2 லட்சம், 20 ஆடு வளர்த்தா 4 லட்சம்.
ஆமாண்ணா, ஆமாம்
அதான் கணக்கு.
ஆமாம்.
சின்ன கடை அம்சமா இருக்கு.
ஆமா, இது விருதுநகர்.
எந்த ஊருக்கு போகுது இது? விருதுநகருக்கு. நீங்க தான் வாங்கி கொடுத்து விடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
இது 15 ரூபா சொன்னாங்க. முக லட்சணமான கடை.
ஓய்,
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
12 ரூபா பரவாயில்லையா?
ஆமா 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 ஆமா.
நல்ல சௌரியமா வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
நம்ம அந்த மாதிரி தான் எப்பவுமே வாங்குறது, பார்த்து தான் வாங்குறது, விலையை பார்த்து தான் வாங்குறது, அனுசரிச்சு வாங்குறது.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
இது நம்ம வந்து தென்காசி.
தென்காசி.
ஆமா ஆமா.
இன்னும் எப்படி இருக்கு பக்ரீத் வியாபாரம்? எப்படி இருக்கு?
இது பொதுவா இருக்கு, சூடா இல்ல.
வடகரையில இருந்து அள்ளிட்டு வராங்களா? அடுத்த வாரம் எப்படி இருக்கும் உங்க கணிப்பை சொல்லுங்க. மக்கள் எது விலை குறையுமா கூடுமா?
அடுத்த வாரம் இருக்கும். அடுத்த வாரம் கடை கடை விலை வந்து விழுந்துடும். அடுத்த வாரம் விழுந்துடும். ஏன்னா ஆமா குறையும்.
குறையும். அதனால நம்பிக்கையோட வரலாம், பயப்பட வேண்டாம்.
வரலாம் வரலாம், பயப்படலாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த வாரம் சூடா இருக்கும், அடுத்த வாரம் இந்த மாதிரி இருக்காது.
அருமையான கன்னியாடு.
திருப்பூர். திருப்பூர் பஸ்ஸில் வந்து.
எதுல வந்தீங்க?
நான் அங்கேருந்து பஸ்ஸில் தான் வந்தோம்.
பஸ்ல வந்தீங்க.
ஆமாம்
எட்டையாபுரம் ஆடு வாங்கணும்னு ஆசையா?
ஆமாம் ஆமாம்
ஆமாம், ஆசையா.
ரொம்ப நாள் ஆசையா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம். 25,000 சொல்லியிருந்தாங்க ஐயா.
25,000 சொல்லியிருந்தாங்க.
கடைசியில முடிஞ்சது
23,500 முடிச்சிருக்கோம்.
23,500 முடிச்சிருக்கேன்.
23,500.
ஆ ஆமாம்,
நல்ல பால் வர்க்க ஆடா இருக்கும் போலுக்குண்ணே.
ஆமாம் சார். நாட்டு ஆடாக இருக்கு, நல்லா இருக்குது. கிராமத்தில் உள்ளது. அங்கே வந்து சிட்டி அந்த ஏரியா, அங்கெல்லாம் 30,000
சரி, அங்க இருந்து இங்க வந்துருக்கு என்ன ஸ்பெஷல்? ஏன்
கொடியாடு வாங்கி வளர்க்கணும்னு வந்தோம்.
வளர்க்குறதுக்கு ஒரு ஆசை. அங்கே உள்ள ஆட்டுக்கு இந்த ஆட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
சரிங்களா?
ஆமாம்.
எட்டையாபுரம் ஆடு வளர்க்கணும்னு ஆசை. இதுல எப்படி கொண்டு போவீங்க? கொண்டு போற பயங்கர ரிஸ்க் இல்ல.
இப்போ வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் கோயில்பட்டி போயிடுவோம்.
கோயில்.
அங்கேருந்து கார் வேணும் வர அதில் போயிடுவோம் நாங்கள்.
போய் உள்ள மாத்திக்கிட்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆமாம் ஆமாம்,
அவ்வளவு ரிஸ்க் எடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
எடுக்கணும். ஆடு வேணும்.
ஆடு வேணும்.
ரெண்டு பேரும் ஆடு வளர்க்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்க ஏரியாவில் உள்ள ஆடுகள் எப்படி இருக்கும்? திருப்பூர் சைடு
அது வந்து கொஞ்சம் புளி ஆடா.
புள்ளையாடா இருக்கும்,
ஓ, கட்ட கட்டையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். கட்ட கட்ட. அது வந்து நாட்டு ஆடுங்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு உள்ள பெரிய பெரிய ஆடுகள்லாம் பாத்தீங்களா?
சந்தைகள்லாம் ரேட்டு 40,000 50,000 இருக்கியா? பூரா பக்ரீத் வருது இல்ல, பூரா ரேட்டுகள்லாம் நல்லா கூட இருக்குது.
நிறைய நெஞ்சு வரத்துக்குள்ள கிடாலாம் பாத்தீங்களா?
80,000 1 லட்சம் சொல்றாங்க.
கிடாய் 60,000.
60,000
உங்க ஏரியால 80,000 1 லட்சத்துல உண்டு ஆடுகள்
இருக்குது. ஆனா ஆடு குள்ளமா இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். ஆடு குள்ளமா இருக்கும்.
ஆனா எட்டையாபுரம்,
ஆடு ஆடு குள்ளமா இருக்கு. எட்டையாபுரம் சந்தை வந்து ஃபேமஸ். இது மேலப்பாளையம் சந்தை ஃபேமஸ்.
எட்டையாபுரம் பொருள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தரமா இருக்கு, தரமா இருக்குயா, தரமா இருக்குது. இது முதல் தடவை வந்திருக்கிறோம்.
நிம்ம வரணுமா?
வருவோம் வருவோம்.
வரணும். எல்லாம் எட்டையாபுரம் ஆடா மாத்தணுமா? எவ்வளவு?
350 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தூரத்துல வந்து வரோம்.
ஐயா அப்பா, எத்தனை சந்தையை கடந்து வரீங்க?
ஆமா ஆமா.
நிறைய சந்தைகள் இருக்குங்களா?
எல்லாத்தையும் தாண்டி தான் அங்கே வந்துடும். மானாமதுரை இருக்கு, எல்லாமே இருக்கு, மேலப்பாளையம் இருக்கு, எல்லாம் தாண்டி தாங்க வரோம்.
இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிருக்கா அண்ணாச்சி?
பிடிச்சி சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தையில உள்ள டாப் எவ்வளவு திட்டீங்களா?
ஆமா, 18 கிடாய்.
எத்தனை கடை அண்ணாச்சி? எவ்வளவு அண்ணாச்சி விலை இது?
எது 30
இந்த கிடா 30,000. குர்பானிக்கு பக்ரீத் செம்மறி கொடுப்பாங்க.
பக்ரீத்.
நீங்க நிறைய வெள்ளாடு வாங்கி வடகரனால இப்படிதான் இருக்குமா?
நம்ம ஊர்ல வெள்ளாடு தான் ஃபேமஸ். வடகர்ல இதெல்லாம் சின்ன குட்டி.
இதுல இருந்து பெரிய குட்டி பிடிப்போம். எங்களுக்கு வந்து இந்த வருஷம் இந்த குட்டி எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா, இதுல இருந்து என் நெஞ்சுக்கு இருக்கணும் குட்டிலாம் அந்த குட்டியை கிடைக்க மாட்டேங்குது இப்போ. இதுல இப்போ சரி கிடைக்கல, அங்க ஒரு விதி விஷயத்தை குட்டியை பிடிச்சிட்டு போறோம்.
பழைய மயில
லாஸ்ட் சந்தை இன்னைக்கு எங்களுக்கு, அடுத்து வர முடியாது.
லாஸ்ட் அந்த வேற வழி இல்ல. இதுல இருந்து பருங்குட்டிகளுக்கு வேணும். இந்த வருஷம் இன்ஷால்லா இதுல இருந்து பெரிய குட்டி நாங்க பிடிப்போம். வருஷம் வருஷம் நெஞ்சு உயர்த்தி குட்டி குட்டி பால் டப்பா மாதிரி எங்களுக்கு இப்போ.
அப்படியா?
ஆமா, அந்த குட்டி சின்ன குட்டி 2 வருஷம் வளர்க்காங்க. அந்த வளர்ப்புக்கு வந்து 50,000 கொடுத்தா ஈடாகாது. ஆனா எங்களுக்கு இவ்வளவுதான் கட்டுன்னு ஒரு வேலை இருக்கலாம், அதுதான் நாங்க பிடிக்க முடியும். எங்க ஊர்ல இருந்து 20-30,000 குட்டி போவோம்.
பக்ரீத்துக்குன்னு 30,000மா? உண்மையிலையா?
30,000 குட்டி. ஆமா, 40,000 தலைக்கட்டு இருக்கு.
ஒரு ஊர்ல
10,000 தலைக்கட்டு வந்து குறவம் கொடுக்காது, 30,000 தலைக்கட்டு குறவம் கொடுக்கும். அப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு குட்டி பிடிப்போம் தலைக்கட்டுக்கு, அப்படிதான் நாங்கள் கணக்கெடுப்போம்.
ஒரு ஊர்ல 30,000 குட்டி.
ஆமா,
கூண்டது எவ்வளவு ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும்?
30 40
ஒரு குட்டி ஒரு கிடான ஒரு கிடான 1 லட்சம் 2 லட்சம்
இல்ல இல்ல, வெள்ளாடா பிடிக்காத இருந்தா 35 வரைக்கும் பிடிப்பாங்க.
35 40 ரேஞ்சு.
ஆமா, வளர்ப்பு குட்டி இப்போ சண்டை கடனை பிடிச்சி 50 ரூபாய்க்கு பிடிப்பாங்க. இப்போ 50 70 60,000 குட்டி 2 குட்டி வந்திருக்கு மதுரையில இருந்து. சண்டை கடா செம்பிளி குட்டி.
மதுரையிலேருந்து வரும் கிடாவா?
கறி இல்லைங்க, பார்வை எங்களுக்கு பண்ணும் சிங்கமா இருக்கணும். வீட்டுக்கு முன்னால பார்க்கலாம். அதான் குட்டி. இப்போ இடம் விட்டு 6 கிலோ இருக்கும். கறியை மட்டும் இறைச்ச மட்டும் போட்டால் 32 கிலோ. குடல் ஈரல் எல்லாத்தையும் கழிச்சு.
ஒரு ஆள் தூக்க முடியுமா? தூக்குங்க.
வடகார இருந்து பருங்குட்டி தைக்கிறோம், ஏன்னா பொடி குட்டி நின்று இருக்கா. நீங்க ஒரு ஆள் குட்டி வாங்கியா?
சந்தையில் வேற குட்டிகள் கிடக்கா? எல்லாத்தையும் பிடிச்சிங்களா?
சந்தையில பருங்குட்டி போல பறக்கிட்டோம். கணக்கு பார்த்தோம்னு சொன்னா 30,000 குட்டி தான். 5,000 எக்ஸ்ட்ரா கொடுத்து பிடிச்சிருக்கோம். அவங்களும் நல்லா இருக்கட்டும். இந்த வண்டி ஃபுல்லா கணக்குல வாடகை தான்.
அப்படியா? எத்தனை வண்டியில?
4, 5, 6 வண்டி
7 வண்டி ஒரு பெட்டியாட்டம், 6 வண்டி பெரிய வண்டி ஒரு பெட்டியாட்டம்.
அப்படியா?
இந்த வருஷம் வந்து பெண்கள் கூடுதல் வடகர்ல வந்திருக்கு.
இல்ல
பெண்கள் கூடுதல் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி வர மாட்டாங்க, 2-3 வயசாளி வருவாங்க. இப்போ எல்லாரும் வந்தாங்க ஸ்கூட்டில. ஆமா, 110 காரு ஸ்கூட்டி எல்லாம் வந்துருச்சு.
கார்ல வந்து போயிட்டாங்களா?
ஆமா, போய்கிட்டே இருக்காங்க, பிடிச்சிட்டே இருக்காங்க.
வந்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்களா? உங்க ஊர்ல எப்படி அன்னைக்கு பக்ரீத் கொண்டாடுவீங்க? எவ்வளவு சிறப்பா கொண்டாடுவீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். எங்க ஊர்ல வந்து என்ன மெயின் சாதி மதம் இருக்கே இருக்காது.
அப்படியா?
இவன் அந்த ஜாதி இது இருக்கே இருக்காது. எங்க ஊர்ல நீங்க யாருன்னா காட்டு பாருங்க, எந்த ஆள்லாம் காட்டு பாருங்க, அழகா பழகிட்டு இருப்போம். எந்த ஒரு சாதி சண்டை எங்க ஊர்ல ரொம்ப சிறப்பா போய்கிட்டு இருக்கும்.
ரொம்ப சிறப்பா கொண்டாடுவீங்க. இல்ல கரிசல் குளம் சம்சாரி தான்.
சம்சார் தான்.
ரெண்டு தாயாடா, ரெண்டு ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கிடலாம்ல?
ரெண்டு தாயாடு சென்னையாடு சென்னையாடு வாங்கணும் வாங்க.
ஆசை, அதனால வாங்கிட்டு போறீங்க. வார வார
16 ரூபா சொன்னாங்க. அது விலை ரொம்ப சொன்னாங்க. 14 14 28 ரூபா வாங்கி.
14 14 பரவாயில்ல.
பரவாயில்ல. 6 6 பல்லு தான்.
நயம் கொடியாடு வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும். எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க அங்க?
15 ஆடுக்கு மேல இருக்கு.
எல்லாம் இதே மாதிரி தான் இருக்குமா? கிடா கிடக்கா இதுக்கு ஏத்த கிடா நெஞ்சு வரத்துக்கு இருக்குமா?
கிடாய் இருக்கு. நல்ல கிடாய்.
ஆடு நிலவரம் எப்படி இருக்கு? விலை குறவா?
விலை கொஞ்சம் கிராக்கி தான், கிடாய் அதிகம்.
அப்படியா?
நாங்கள் குராயூர், மருத மாவட்டம்.
எந்த மாவட்டம்? எதுக்காக போகுது இவ்வளவு கிடாய்கள்?
இதெல்லாம் பக்கிறதுக்கு.
அப்படியா? எவ்வளவு கொண்டு வந்தீங்க அமௌண்ட் பட்ஜெட்டு?
5 லட்சம்.
5 லட்சம் கொண்டு வந்தீங்களா? கிட்டத்தட்ட நெருங்கிட்டா.
நெருங்கிடுச்சு.
இது வியாபாரத்துக்கு அல்ல உங்களுக்கு சொந்த தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்க, வியாபாரத்துக்கு.
விற்கிறதுக்கு, வியாபாரத்துக்கு
பக்ரீத் ஒரு வாரம் தானே இருக்கு, வித்துருமா?
வித்துரும்.
வித்துரும். யாருன்னா புக்கிங்ல இருக்கா?
புக்கிங்ல இருக்கு. பிடிச்சிருச்சு. நல்லா நல்லா உயரமா இருந்துச்சு. வளர்த்தி விலை கொஞ்சம் கூட.
விலை எப்படி இருக்கு இந்த வாரம்? கூட தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், இந்த ரெண்டு குட்டி வாங்கிருக்கு, செம்மறி குட்டி வளர்க்க.
பக்ரீத்துனாலண்ணே 20,000 30,000 35,000 கண்டு கண்டு வாங்கிருக்கோம். ஓ, மேல பொடிசா, அது வளர்ப்புக்கா?
ஆ, அது வளர்ப்புக்கு.
அடுத்த வருஷத்துக்கா?
அடுத்த வருஷத்துக்கு.
எட்டையாபுரம் சந்தைக்கு புதுசா வரீங்களா இடையில வருவீங்களா?
புதுசாக தான் வந்திருக்கோம்.
இந்த டைம் தான் புதுசா வந்திருக்கீங்க.
இந்த வாரம் புதுசாக வந்திருக்கோம். ஆமாம், சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கு எட்டையாபுரம் சந்தை? பெரிய பெரிய கடாய்கள்லாம் பாத்தீங்களா?
ஆ, பார்த்தோம். எங்க இருந்துச்சு.
கோவில்பட்டி.
ஆமாண்ணே,
இப்பவுமே வளர்ப்பு பிடிக்க ஆரம்பிச்சாச்சா?
அவ்வளோதானே. அண்ணே 13 ரூபா சொன்னாங்கண்ணே.
ஜோடி கடைசியில் முடிஞ்ச வேலை 11 ரூபா.
ம், 11 ரூபா, 11 ரூபாண்ணே.
பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே, நல்ல ரேட்டு தானே.
இதுக்கு முன்னால கடாய்களை வித்துட்டீங்களா?
ஆமாண்ணே, இந்த வாரம் ரெண்டு விற்றோம்ண்ணே.
எவ்வளோக்கு வாங்கிக்கிட்டு எவ்வளோக்கு வித்தீங்க?
இதே மாதிரி தான் ஜோடி 13 ரூபாய்க்கு வாங்கினோம். 20 30 ரூபாய்க்கு விற்றோம்.
ஜோடி 30. எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
ஆ, 3 மாதம் தான் வளர்த்தோம்.
பரவாயில்ல, நல்லா வளர்த்திருக்கீங்களா? என்ன தீவனம் குடிக்கிறீங்க?
வீட்டில் மேய்ச்சல் தான்.
நேச்சர்ல அப்படி வளருது?
மேய்ச்சல், அகத்தி கொலை.
அவுத்திக்குளா ஏக்கர்?
ஆமாம், பட்டாணி போட்டு. கொஞ்சம் மீடியம் குட்டி தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை, மீடியமாக தான் இருந்துச்சு. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போனாங்க. அவங்களும் வளர்க்கறது தான் வாங்கிட்டு போனாங்க.
ஓ, அதை வளர்த்து அதுக்கப்புறம் லாபம் பார்க்க போறாங்க.
ஆமாம்,
செம்மறி நல்லா இருக்கா? வெள்ளாடு வளர்ப்பு நல்லா இருக்குமா?
மேய்ச்சலுக்குன்னு பார்த்தா ரெண்டுமே ஒன்று தானே. குட்டி டக்குன்னு எந்திக்கிறது வந்து செம்பரி தான், உண்டாயிரும்.
டக்கு டக்குன்னு உண்டாயிரும்.
வளர்ப்புக்கு ஏத்தாப்புல நல்லா எந்திக்கும், இல்லாட்டி எந்திக்காது.
வேற என்ன வேலை பாக்குறீங்க தொழில்?
நான் பாத்திர கடை வச்சிருக்கேன்.
இது ஒரு பார்ட் டைம் உண்டு.
ஆமாம், மணிக்கூட்டுக்கிட்ட ஆடி ஹவுஸ் கிட்ட பாத்திர கடை வச்சிருக்கேன்.
பையனை கூட்டு வந்திருக்கீங்க நாளைக்கு ஸ்கூல்ல.
நாளைக்கு தானே ஸ்கூல்ல, இன்னைக்கு ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
பையன் சந்தையை பார்க்க ஆசைப்பட்டானா?
ஆமாம், அவர் வார வாரம் வந்துடுவாரு.
ஆடு வளர்ப்புல ஹெல்ப் பண்ணானா பையன்?
ஆ, வருவானே. கூட மாட இற வைக்க தண்ணி வைக்கிறதுக்கு வருவான்.
நல்லா பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் அரியநாயகபுரம்.
விளாத்தியம். ஆமாம், விளாத்தியில் வட்டம். பக்ரீத்
சரியான கிடாய்கள். எத்தனை கிடாய்கள் இருக்கு?
இப்போ 5 வாங்கியிருக்கோம்.
எல்லாம் பருவட்டு கிடாயா?
பருவட்டு கடை.
சில ஊர்ல செம்மறி கொடுக்காங்க, சில ஊர்ல.
நாங்கள் வெள்ளாடு மேலே பிரியம்.
எவ்வளவு ரேஞ்சில் அண்ணாச்சி ஒவ்வொரு
ஒன்று ஒன்று 30,000. கறி மதிப்பு 30க்கு 30 பார்த்துக்கிற வேண்டியதான்.
எவ்வளவு பட்ஜெட் இன்னைக்கு? எவ்வளவு
1.5 லட்ச ரூபா ஆச்சு. இன்னும் 5 தேவை இல்லை சந்தைக்குள்ள.
எல்லாம்? அப்ப என்ன பண்ண போறீங்க?
வாங்குவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி அங்கிட்டு ஏதாவது பக்கத்தில் லோக்கல் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்து வெயிட் பண்ணி வாங்கணும்.
காடு கரை அலைஞ்சு வாங்கணும்.
நானும் அலைஞ்சு வாங்கணும். நாங்கள் எல்லாமே பெருசாக தான் பார்ப்போம். ஆமாம், நல்ல தரமாக இருக்கணும்,
பருவட்டா நெஞ்சு உயரத்துக்கு வேணும்.
நெஞ்சு வேறத்துக்கு இருக்கணும். அதாவது இது வந்து பக்ரீத்து கொடுக்கறது, கடாயை கொடுக்குற நபர் வந்து அதில் ஏறி உட்காந்து சவாரி செஞ்சு போகிற அளவுக்கு தரம் இருக்கணும்.
எத்தனை வயசுகள் கிடாய்கள் இதெல்லாம்?
எல்லாம் 4 4 பல்லு.
2 வருஷம் கிடாவா?
பீக்கல்பட்டி
பிக்கில் பட்டி வாங்கணும்னு சொல்லி வந்தீங்க, எத்தனை வாங்கிட்டீங்க?
அதே தான் நினைச்சு வந்து அதே தான்.
நினைச்ச மாதிரி 11 வாங்கிட்டீங்க.
ஆமா, எல்லாம் கடா மாதிரி எல்லாம்
எல்லாம் கிடா குட்டிகளா பட்டை குட்டிகளா? எல்லாமே கிடா மாதிரி தான். என்ன தேவைக்காக நினைச்சி? வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்பு.
வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் குட்டியா பிடிச்சா நமக்கு நல்லா இருக்கும் அண்ணாச்சி?
அது 3 மாசத்துக்கு மேல, 5 மாசத்துக்குள்ள விட்டு மேல குட்டி வச்சா நல்லா இருக்கும். ஏய்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
இதெல்லாம் 5 மாசத்துக்கு மேல இருக்கும்.
சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது இங்க 4 மாசம் வளர்க்கணும். ஜோடி 22 ரூபா சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்சது ஒரு குட்டி 9000 ரூபா.
18. ஆமா,
ஒரு குட்டியில ஒரு 10 கிலோ கறி இருக்குமா?
இருக்காது. வளர்ப்பு குறைச்சி பிடிக்க முடியாது.
ஆனா நல்ல பொருள், நல்ல நீளவாளா இருக்கா?
நல்ல பொருள்.
கொடியாடா?
ஆமா ஆமா.
எப்படி வீட்டிலேயே போட்டு வளர்ப்பீங்களா, வெளியே மேட்ச் எல்லாம் கொண்டு போய்?
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் ஷெட் இருக்கு. தோட்டத்துலேயே ஷெட் போட்டிருக்கோம்.
அங்க எத்தனை குட்டிகள் கிடக்கு?
அது இப்பதான் கொடுத்தோம்.
அது எவ்வளவு நாள் வளர்த்தீங்க? பிடிக்கும்
அது 3 மாசம் கூட வளர்க்கணும், 2 மாசம் தான் வளர்த்தோம்.
அப்படியா? அது வாங்க மச்சில் எவ்வளவு விலை, விற்க மச்சில் எவ்வளவு?
அது வாங்கையில 22 ரூபா வாங்கணும் ஜோடி.
ஜோடி. இப்போ வித்தது
வித்தது ஜோடி 29.
29. பரவாயில்ல, 2 மாசம் அவ்வளவு வளர்த்துட்டீங்களா?
ஆமா, குட்டி பிடிக்கல, பருங்குட்டி அப்படி.
அப்படி என்ன தீவனம் கொடுத்தீங்களாச்சி?
அது தீவனம் மக்காச்சோளம் இருக்கு, தவிடு இருக்கு, புண்ணாக்கு இருக்கு, அகத்தி குளம் இருக்கு, சவுண்டல் இருக்கு, எல்லாத்தையும் இருக்கு.
ஓஹோ, தோட்டத்துல எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
எல்லாம் முடிச்சிருக்கு.
சரி, இதெல்லாம் உடனே அடிச்சாச்சா அடிக்கலையா?
இது 1 2 அடியாம இருக்கு, அடிக்கணும் போய் அடி.
போய் அடிச்சு வளர்க்கணும்னா. தாயாடு வளர்ப்பு லாபமா கிடாக்குட்டி வளர்ப்பு லாபமா அண்ணாச்சி? உங்க
கிடா குட்டி தான் வளர்ப்பு லாபம் இருக்கும்.
டக்கு டக்குன்னு வித்துடலாம்.
ஆமா, இது கரெக்டாக 3 மாசம் வளர்த்தாலே போதும்.
3 மாசம் கழிச்சு குட்டி
ஒரு நமக்கு குட்டிக்கு 5 ரூபா கிடைக்கும்.
மாசம் ஒரு 1500 ரூபா, 500 ரூபா தீவன செலவு, குட்டிக்கு 1000 ரூபா லாபம்.
1500. ஆமா, 1000 ரூபா லாபம்.
சரி, எட்டையாபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும்? வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
நல்லா இங்க நல்லா குட்டி நல்லா வளர்ச்சியா இருக்கும்,
நல்லா நீட் போக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். வேற கட்டை மதுரை கட்டலாம் கட்டை கட்டையா இருக்கும், வளராது,
நல்லா வளராதா? எட்டையாபுரம் குட்டி தான் வளரும்.
நல்லா இருக்கும்.
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆ, சுப்பலாவரம் சுப்பலாரம் சுப்பலாரம்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது நாட்டாடு தான்.
அட்டாடு, கொடியாடு, வெள்ளையாடும்பாங்க.
ஆமாம், ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? இது வெள்ளை வெள்ளையன் இருக்கா?
அது இப்படியே கிராஸ் இருக்கும்.
அதை பொறுத்து இருக்குண்ணே.
ஆமாம், 15 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? கடைசியில் முடிஞ்சது 13.
13க்கு முடித்தேன்.
ஒரு தாயாடு 2 குட்டி 13.
13.
13னா விலை எப்படி இருக்குது?
பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தான், குழவு தான்.
விலை குறவு. கிடாய்க்கள் தான் விலை அதிகமாக இன்னைக்கு இருக்கு.
கிடாக்கு அதிக வயசு பல் சேர்ந்துச்சு, 6 பல் பல் சேர்ந்துருச்சு. இது 4-5 வருஷம் வளர்க்கலாம். வீடு ஒரு 10 ஆடு இருக்கு.
எல்லாமே இதே மாதிரி தானே?
ஆ, இதோட நல்ல ஆடு இருக்கு.
ஓ, பருவட்டாடுலாம் இருக்கா?
பருவ ஆடு இருக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படி போகுது அண்ணாச்சி? இப்போ லாபத்தில் போதா எப்படி?
அது நல்லா தான் இருக்கு, நல்லா போகுது. 8 ஆடும் நல்லா வளர்ச்சியா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
8,000 13 நல்லா இருக்கு. ம் ம்.
ஓய் ஓய், தூத்துக்குடி ஆடு ஜம்முன்னு இருக்கோண்ணே.